ரெண்டு நண்பர்களின் ஆத்ம பந்தத்துக்குள்ள வெளிப்பாடு தான் இந்த வீடு. நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னொரு பட்ஜெட் வீட்டில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். Variety funtime கேமரா கண்களில் இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 7 லட்சம் ரூபாய்க்கு கட்டி முடித்த இந்த வீட்டோட விரிவான விளக்கம்தான். கேரளாவில் சேர்த்தலைக்கு பக்கத்தில் திருவிழாங்கிற இடத்துல இருக்கக்கூடியது தான் இந்த வீடு. ஆம்னி பஸ் ஓனர் திரு ரெஜி என்பவர் தான் இந்த வீட்டை கட்டி முடிச்சிருக்காரு. குறைஞ்ச செலவுலேயும் 2 மாடி வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து தாராங்க திரு ரெஜியும் அவரோட ஃப்ரெண்டும். கீழே உள்ள மாடி கண்டெம்பரரி ஸ்டைல்லையும் மேல் மாடி கொலோனியல் ஸ்டைல்லையும் கட்டியிருக்காங்க இந்த வீட்டை. வீட்டு ஓனர் திரு ரெஜி அவங்களோட ஃப்ரெண்டு திரு கிரீஷ்ங்கிறவர் தான் இந்த வீட்டோட பிளானை வெறும் 7 லட்சம் ரூபாய்க்கு அழகாக டிசைன் பண்ணியிருக்காரு. நம்மளை வரவேற்கிறது சின்னதாக இருந்தாலும் அழகாட்டு இருக்கக்கூடிய ஒரு சிட் அவுட்டு தான். டைல்ஸ் போட்டிருக்கக்கூடிய அரை பிளேஸும் அப்புறம் விண்டோ சேரும் லுக்கும் இன்னும் அந்த வீட்டுக்கு அழகாக கூட்டுது. வீட்டோட முன்பக்கம் 2 வாசல் போட்டிருக்காங்க. ஒரு வாசல் ஆஃபீஸ் ரூமுக்கும் ஒரு வாசல் வீட்டுக்கு உள்ளால போவதுக்கும் போட்டிருக்காங்க. 2 மெயின் டோருமே மாஞ்சியங்கிற தடியில் தான் போட்டிருக்கிறாங்க. ஜோதிடத்தில் அதிக ஈடுபாடுள்ள வீட்டு ஓனரோட ஆஃபீஸ் ரூமை நம்ம போய் பார்க்கலாம். அழகுபடுத்துறதுக்கு சிமெண்ட் பிளாஸ்டர் தேவையில்லைங்கிறது தான் சிமெண்ட் கல்லோட ஒரு தனி தன்மை. இந்த வீட்டோட செலவை குறைக்கிறதும் இந்த சிமெண்ட் கல் தான். அந்யோன்யமாக இருக்கக்கூடிய நல்ல நண்பர்களின் வெளிப்பாடு தான் இந்த அழகான இந்த வீடு. வெரைட்டி ஃபன் டைமுக்கு இந்த வீட்டோட டோரை திறந்து தரது இந்த வீட்டு ஓனரான திரு ரெஜி என்பவர் தான். முக்கியமான அந்த டோரை திறந்து நம்ம உள்ளே போன உடனே லிவிங் கம் டைனிங் ரூமுக்கு தான் நம்ம உள்ளே போய் சேர்றோம். சுவர்களில் சிமெண்ட் பிளாஸ்டர் வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஜன்னல்களில் பார்த்தீங்கன்னா மூங்கில் கட்டன் போட்டு அந்த டைனிங்கோட அழகை இன்னும் கூட்டியிருக்காங்க. உட்காரதுக்கு ஏற்றதாட்டு திவான் கோட்டும் செட்டியும் போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ளால முழுசும் செடிகளாக நிரப்பி வச்சுருக்காங்க. இந்த பக்கத்தில் டிவி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த வீட்டுக்கு அவங்க சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கலரு இன்னும் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் அழகு கூட்டுது. அளவுக்கு அதிகமான டெக்கரேஷனோ ஆடம்பரமோ இல்லாமல் ரொம்ப அழகாட்டு கனி கச்சிதமாட்டு அழகாக பண்ணியிருக்காங்க இந்த வரவேற்பறையை. 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் கீழ் போர்ஷன்லேயும் 3 பெட்ரூம் வேலை முடியாமல் மேல் போர்ஷன்லேயும் இருக்குது. ஹாலோ பிரிக்ஸில் பெயிண்ட் அடிச்சிருக்கிறது அந்த அழகு வந்து தனி தான். அந்த வரவேற்பறையோட ஒரு சைடில் தானே கிளாஸும் ஸ்டீலும் சேர்ந்த ஒரு டைனிங் டேபிள் போட்டிருக்கிறாங்க. இனி எல்லோருக்கும் சேர்ந்து ஒரு படம் பார்க்கணுன்னாலும் அதுக்குள்ள வசதியும் இதில் செய்திருக்காங்க. இத்தாலியன் மார்பிளை விடையும் அழகு கூடின மார்போனைட்டு தான் இந்த வீட்டை இன்னும் அழகுபடுத்துது. செலவு குறைக்கிறதுக்காக காங்கிரீட் ஜன்னல்களை தான் இந்த வீட்டுக்கு அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவுக்கு இட சைடில் ஒரு வாஷ் கவுண்டர் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வாஷ் கவுண்டருக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு பெட்ரூமோட கதவுகளை அவங்க வச்சுருக்காங்க. வாஷ் ஏரியாவுக்கு பக்கத்தில் தானே ஒரு காமன் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. அந்த டோரு யாரையும் பார்த்தா கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு அழகான ஒரு டோரை போட்டிருக்காங்க. அதுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சில் உள்ள குறைஞ்ச வால் டைல்ஸ் தான் இந்த பாத்ரூமுக்கு அவங்க போட்டிருக்காங்க. இதுதான் இந்த வீட்டில் முதல் பெட்ரூமு. தேவைக்கேற்ற பெருசும் ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் தான் இந்த வீட்டோட இன்னொரு ஹைலைட்டு. இனி ரெண்டாவது பெட்ரூமை போய் பார்ப்போம்.
10க்கு 10 சைஸில், அதாவது 100 ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் 3 பெட்ரூமுமே அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. மல்டிவுட்டில் தான் ஸ்டோரேஜ் ஸ்பேஸை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கையெத்தக்கூடிய அளவில் பக்கத்துலேயே சாதனங்கள் எடுக்கிறது மாரி அழகான ஒரு கிச்சன் உண்டு இங்கே. இந்த கிச்சனில் இருந்து வெளியே பார்த்தா வரவேற்பறையை ஈஸியாக பார்க்கலாம். முக்கியமான விஷயம், இந்த வீடை அவங்க வாஸ்து பார்த்து தான் அழகாக கட்டியிருக்காங்க. வெளியில் ஒரு இரும்பு ஏணி வச்சு தான் மேலே உள்ள போர்ஷனுக்கு போகிறதுக்கு பாதை ரெடி பண்ணியிருக்காங்க. இனியும் ஃபினிஷிங் ஒர்க்குக்கு காத்துட்டு இருக்குது இந்த வீட்டோட மேல் மாடி.
നമസ്കാരം. ഇത് എൻ്റെ ഏറ്റവും പ്രിയപ്പെട്ട സുഹൃത്ത് റജി. ഞാൻ എൻ്റെ അടുത്ത് വാടകയ്ക്ക് താമസിച്ചിരുന്നു. അദ്ദേഹം എൻ്റെ ഒരു അടുത്തൊരു ബഡ്ജറ്റിൻ്റെ ഒരു പ്രശ്നമുള്ളത് കൊണ്ട് തന്നെ നമ്മളതിൻ്റെ ഒരു കോൺക്രീറ്റ് പിന്നെ നമ്മുടെ ഇൻ്റർലോക്ക് ബ്ലോക്ക് അത് കൊണ്ട് തന്നെ നമ്മൾ നേരെ അതങ്ങ് കെട്ടിത്തുടങ്ങി. ഇതിൻ്റെ ബഡ്ജറ്റ് എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഇപ്പോൾ ഞാൻ നേരത്തെ പറഞ്ഞ പോലെ നമുക്ക് ലോൺ കിട്ടാത്തൊരവസ്ഥ ആയതുകൊണ്ട് തന്നെ ഈ ഉള്ള ബഡ്ജറ്റിൽ വീട് തീർക്കുകയായിരുന്നു. അത് ഏകദേശം ഒരു 7 ലക്ഷം രൂപ റൗണ്ടിൽ നമുക്ക് ഈ വീട് കംപ്ലീറ്റ് ചെയ്യാൻ പറ്റി. ഏറ്റവും ചുരുങ്ങിയ ചിലവിൽ നമുക്ക് ഈ വീട് കംപ്ലീറ്റ് ചെയ്യാനായിട്ട് പറ്റി. കാര്യം എന്താണെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ നമ്മുടെ ഈ വീട്ടുകാരൻ അത് ഒരു വീടെന്നുള്ള ആഗ്രഹത്തിനുപരി അദ്ദേഹത്തിന് കൂടുതലായിട്ടുള്ള മറ്റുള്ള അടുത്തുള്ള കൊട്ടാരം പോലുള്ള വീട് വേണമെന്നോ അകത്ത് ഒത്തിരി എക്സ്പെൻസീവായിട്ടുള്ള പിന്നെ മെറ്റീരിയൽസ് വേണമെന്നോ ഒന്നും ആഗ്രഹമില്ലായിരുന്നു. കയറി കിടക്കാൻ നല്ലൊരു ഐശ്വര്യമുള്ളൊരു വീട്, ആ ഒരു ആഗ്രഹം നമ്മൾ ഏതൊരു വ്യക്തിക്കുണ്ടെങ്കിലും നമുക്ക് ഏറ്റവും ചിലവ് കുറഞ്ഞ രീതിയിൽ നമുക്ക് വീട് നിർമ്മിക്കാൻ പറ്റും എന്നുള്ളതിന് ഉത്തമ ഉദാഹരണമാണ് ഈ ഒരു മനോഹരമായിട്ടുള്ള ഒരു ഐശ്വര്യമുള്ളൊരു ഗൃഹം. പൂർത്തീകരിച്ചത് ഈ പറഞ്ഞ പോലെ 6ഓ 7ഓ മാസമൊന്നും എടുത്തില്ല. 2ഓ 2.5 മാസം കൊണ്ട് മാത്രമാണ് നമ്മൾ ഈ വീട് പൂർത്തീകരിക്കാനായിട്ട് സാധിച്ചത്. ഈ പറഞ്ഞ നേരത്തെ പറഞ്ഞ മെറ്റീരിയൽസൊക്കെ അത് ഒത്തിരി പ്രയോജനപ്പെട്ടു. എന്ന് വെച്ചാൽ സിമെൻറ്റൊന്നും കെട്ടി ചെയ്യേണ്ടാത്തത് കൊണ്ട് അടുക്കി അടുക്കി പോയാൽ മതിയായിരുന്നു. എല്ലാം വളരെ ഫാസ്റ്റായിരുന്നു. കെട്ടി തീർന്ന ഉടനെ വാർക്കുക, വാർത്ത് കഴിഞ്ഞ് അതിൻ്റെ ക്യൂറിങ് ടൈം കഴിഞ്ഞ ഉടനെ പ്ലാസ്റ്റർ ചെയ്യുക, ടൈലിടുക, എല്ലാം കൂടെ ഒരു 2.5 മാസം ഏകദേശം.
ഈ വീടെന്ന് പറഞ്ഞാൽ എൻ്റെ ഒരു കൺസെപ്റ്റ് ഉണ്ടായിരുന്നു. അപ്പോൾ അതിനകത്ത് ഈ വീട് ഇപ്പോൾ ചെയ്തിരിക്കുന്നത് ഗിരീഷ് ഒരു 3 ബെഡ്റൂം, ഒരു ഹോള്, ഒരു അറ്റാച്ച് കോമൺ ബാത്റൂം, പിന്നെ ഒരു കിച്ചൺ, അങ്ങനെയാണ് ഇത് ചെയ്തിരിക്കുന്നത്. അതുകൂടാതെ കണ്ട് ഇവിടെ ഒരു സിറ്റ് ഔട്ടുണ്ട്, മുകളിൽ ഒരു ബാൽക്കണി ഉണ്ട്. അതുകൂടാതെ 3 റൂം കൂടെ ഇതിനകത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്.
எவ்வளோ சின்ன தொகையாக இருந்தாலும் உங்களுக்கு விருப்பமான வீடை உங்களால் கட்டி முடிக்க முடியும் அப்படின்னு காணிச்சு தாராங்க திரு ரெஜியும் அவங்களோட குடும்பமும். கொஞ்சம் காம்ப்ரமைஸுக்கு நீங்கள் தயாரானீங்கன்னா நமக்கும் இதேமாரி ஒரு அழகான வீடை கட்டி முடிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பட்ஜெட் வீட்டில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.